காத்து விசையா அடிச்சுதான். மேல இருந்து கிளை உடஞ்சிச்சான். குச்சி வந்து போத்துன்னு கீழே விழுந்துச்சான். அந்த குச்சிக்கு என்ன விழுந்துச்சான்?
மண்ணில
கீழே குச்சி விழுந்துச்சான். இது வேற கதை, சரியா?
முயல் வந்து
குச்சி கீழே விழுந்துச்சான். அந்த குச்சி வந்து ஐயோ நம்ம ஊரை உலகத்தையே சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சான். என்ன ஆசைப்பட்டுச்சான்?
சுத்தி
உலகத்தையே சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சான். இப்படியே நடந்து போச்சான் குச்சி. என்ன நடந்து போச்சான்?
பார்த்துச்சான்.
குச்சி இப்படியே நடந்து போச்சான். குச்சி நடந்து போகும்போது குயில் வந்து அழகா பாடிக்கிட்டு இருந்துச்சான். குச்சியால பேச முடியுமா? குச்சியால பேச முடியும். ஆனா குயில் அழகா பாடுறத பார்த்து குயிலே குயிலே நீ அழகா பாடணும்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டுச்சான். என்ன சொன்னுச்சான்? அழகா பாடணும்னு சொல்ல ஆசைப்பட்டுச்சான்.
சொல்லுச்சான்.
ஆனா குச்சியால பேச முடியுமா?
இல்ல.
அதனால குச்சியால கீழே மண்ணுல வரைய முடியும் தானே. அதனால குச்சி என்ன சொன்னுச்சான்? அருமைன்னு எழுதிச்சான். என்னன்னு எழுதிச்சான்?
அருமைன்னு.
அழகா பாடினதுனால குயில் பாடுறதை பார்த்துட்டு அருமைன்னு எழுதிச்சான். அப்புறம் ரெண்டு பூக்கள் வந்து சே, சே, ரெண்டு ரெண்டு பூக்கள் வந்து அழகா பூக்கள் பூத்துருந்துச்சான். இங்க பாருங்க, பூவு அழகா பூ பூத்துருந்துச்சான். நீ சூரியகாந்தி பூ பார்த்திருக்கியா?
சூரியகாந்தி பூவே
ஆ சரி, இங்க பாரு, ரெண்டு பூ வந்து இப்படி பூத்து இருந்துச்சான். குச்சி நடந்து போய் அந்த பூவை பார்த்துச்சாமா. ச்சே, பூ எவ்வளவு அழகா இருக்குன்னு நினைச்சுதான். எவ்வளவு அழகா இருக்குன்னு நினைச்சுதான். குச்சியால பேச முடியுமா? குச்சியால பேச முடியுமா? அப்ப குச்சி வந்து பூவே அழகா இருக்குன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டுச்சான். அப்புறம் என்ன பண்ணுச்சு குச்சி? கீழே வந்து வரைஞ்சி பூவை அழ-, அழகுன்னு எழுதிச்சான். என்ன எழுதிச்சான்?
அழகுன்னு எழுதிச்சான்.
பூவை அழகுன்னு எழுதிச்சான். அப்புறம் அங்க ஒரு பாம்பு படம் எடுத்துட்டு இருந்துச்சான். எப்படி பாம்பு படம் எடுக்கும்? பாம்பு படம் எடுத்துட்டு இருந்துச்சான். குச்சி அதை பார்த்துக்கிட்டே போச்சான். அழகா படம் எடுக்குன்னு சொல்லணும்னு தோணுச்சானா குச்சியால பேச முடியுமா?
டீச்சர்
அதனால பார்த்துக்கிட்டே போயிருச்சான்.
டீச்சர் பாம்பு
ஷூன்னு வந்துருச்சான்.
கீழே பாம்பு பாம்பு கீழே போகும்.
பார்த்துக்கிட்டே போயிடுச்சான். ஆ, அப்புறம் ரெண்டு ம-, மரம் இருந்துச்சான். ரெண்டு கிளி இப்படி இருந்துச்சான். ரெண்டு அழகா பேசிட்டு இருந்துச்சான். என்ன பேசிட்டு இருந்துச்சு?
கிளி
கிளி அழகா பேசிட்டு இருந்துச்சான். கிளி அழகா பேசிட்டு இருந்ததா. அந்த கிளி வந்து சொன்னுச்சாமா, என்ன கிளி அழகா குச்சி என்ன சொன்னுச்சு? கிளியே கிளியே நீ அழகா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டுச்சான். குச்சியால பேச முடியுமா?
ஆனா என்ன பண்ண முடியும்? குச்சியால வரைய முடியுமா? வரைய முடியுமா இல்லையா? இப்ப கீழே வந்து கிளிய வரைஞ்சி, மரமெல்லாம் வரைஞ்சி, இலையெல்லாம் வரைஞ்சிச்சான். அது எல்லாம் சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் வரைஞ்சிச்சான். அத வந்து சுத்தி இருந்த விலங்குங்கெல்லாம் பார்த்து, பாருடா குச்சிக்கு எவ்வளவு திறமையான்னு பார்த்துக்கிட்டே இருந்ததாம். அதை பாராட்டுச்சா. அங்க இருக்க மரக்கிளை கூட அசைஞ்சிச்சாமா. என்ன பண்ணுச்சா? சாக்ஷி, ஏய் இங்க பாரு, மரம் என்ன பண்ணுச்சு? அசைஞ்சிச்சான். எப்படி அசைஞ்சிச்சு மரம்? சாக்ஷி, மரம் எப்படி அசைஞ்சிச்சான்? என்னன்னு குச்சி வந்து அழகா படம் வரையுதுன்னு. அதனால நம்மளுக்கு ஏதோ ஒரு திறமையாவது இருக்கா? நம்மளால படிக்க முடியுமா? நம்மளால எழுத முடியுமா? காது கேட்க முடியுமா? அதனால எல்லா திறமையும் உங்களுக்கு இருக்கா? இருக்கா இல்லையா? அதனால நல்லா பெருச்சு பெரிய ஆளாவீங்களா? Very good. Clap பண்ணு. பெரிய பொண்ணாயிட்டியா? வெரி.